ஹாய் வணக்கம். Pattukkottai Life YouTube சேனல்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா, யூடியூப்ல பணம் சம்பாதிக்க முடியுமா? முடியும். அது எப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட Pattukkottai Life YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூடியூப் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது ஓப்பன் பிளாட்ஃபார்ம். இதுல வந்து அட்வர்டைஸ்மெண்ட் மூலமா தான் வருமானம் வருது. ஆனா அந்த அட்வர்டைஸ்மெண்ட் அவங்க நம்மளோட வீடியோவுக்கு கொடுக்கறதுனாலையும் நமக்கு ஒரு ஏர்னிங் வரும். இது இல்லாம நம்ம அந்த யூடியூப்பை பயன்படுத்தி மற்ற பிசினஸ் பண்றவங்ககிட்ட இருந்து அட்வர்டைஸ்மெண்ட்டை வாங்கி ப்ரொமோட் பண்றது மூலமாவும் நமக்கு வருமானம் வரும். அதுக்கு முதல்ல நம்ம பண்ண வேண்டியது நல்ல விதமான கண்டென்ட்டை நம்ம கொடுத்துக்கிட்டு நம்மளோட சேனலை பிரபலப்படுத்தணும். ஃபர்ஸ்ட் நம்மளோட சேனல் வந்து ஓரளவுக்கு பிரபலம் ஆயிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காவே நம்ம எந்த கான்செப்ட்ல நம்ம வீடியோ பண்றோமோ அந்த கான்செப்டுக்கு ஏத்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறவங்க நம்மள்ட்ட கான்டாக்ட் பண்ணுவாங்க. இப்ப ஜஸ்ட் ஒரு என்டர்டைன்மெண்ட் சேனல் நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை சேல்ஸ் பண்றவங்க நம்மளோட ஃபாலோவர்ஸ், அதாவது சப்ஸ்கிரைபர் இருக்காங்கல்ல, அவங்க நிறைய பேர் இருக்கிற பட்சத்துல நம்மளோட சேனல்ல ப்ரொமோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட ஆடை நமக்கு கொடுப்பாங்க. இந்த விதத்துலயும் நம்ம ஒரு ஏர்னிங் பார்க்கலாம். இது இல்லாம நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய இருக்கும் பொழுது நல்ல விதமான கண்டென்ட்டை நம்ம சேனல்ல கொடுக்கறதுனால வீடியோஸ் நிறைய வியூஸ் போறதுனாலையும் நமக்கு அட்வர்டைஸ்மெண்ட் வரும். இது யாருன்னா கூகுள்ல இருந்து யூடியூப்ல இருந்து நமக்கு சேனல்ல அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்க பாத்தீங்களா, அது மூலமாவும் நமக்கு ஒரு ரெவன்யூ வரும். சரி, இதை எப்படி நான் ஸ்டார்ட் பண்ணி பண்றது அப்படின்னு பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணிட்டு என்ன விதமான கண்டென்ட் நீங்க கொடுக்க போறீங்க, உங்களுக்கு என்ன மாதிரியான கண்டென்ட் நல்லா வரும் அப்படிங்கிறத நீங்க ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணிக்கணும். பிளான் பண்ணிட்டு அதை ஒரு நல்ல நேம் நீங்க கொடுக்க போற கண்டென்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சேனல் நேமை செலக்ட் பண்ணிட்டு அந்த சேனல் நேம் யாரும் வச்சிருக்காங்களா அப்படிங்கிறதையும் நீங்க ஒரு வாட்டி சர்ச் பண்ணி பாத்துங்க. சர்ச் பண்ணி பார்த்துட்டு எந்த சேனலும் அந்த நேம்ல இல்லை அப்படிங்கிறப்ப நீங்க அந்த சேனல்ல ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டு ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் வர்ற வரைக்குமே நீங்க கண்டென்ட்டை விடாம போட்டுக்கிட்டு வரணும். எடுத்த உடனே உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் வருவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இப்ப நான் யூடியூப் சேனலை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு 3 இயர்ஸா நான் இதுல வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருப்பேன். ஆனா கண்டினியூவா போடல, இடையில இடையில போடுவேன், அதோட விட்டுருவேன். இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க பட்சத்துல திடீர்னு இப்ப இடையில ஒரு 1 இயரா நான் வீடியோஸ் கண்டினியூவா போட ஆரம்பிச்சோன்னா பாத்தீங்கன்னா நம்மளோட சேனல் இப்பதான் மானிடேஷன் ஆயிருக்கு. மானிடேஷன் ஆயிட்டு ஏர்னிங் வர்றதுக்கும் நமக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்படிங்கிறப்ப இது 3 வருஷமா ட்ரை பண்ணது. இதை ஜஸ்ட் ஒரு 3 months 6 மந்த்துக்குள்ளேயே ரீச் பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களாம் எப்படின்னா பியூர் கண்டென்ட், இப்ப இதுதான் அவங்களோட ஃபுல் டைம் ஒர்க்காவே அவங்க பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. அப்படிங்கிறப்ப கண்டிப்பா சக்சஸ் ஆக முடியும். நீங்க மெயினா உங்களோட கண்டென்ட் என்ன கண்டென்ட் இப்போக்கி ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களோட வீடியோ வந்துட்டு ரீச் ஆகும். ஆக யூடியூப்ல சம்பாதிக்க முடியும். எப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா முழு முயற்சியா நீங்க அதுல இறங்கணும். இப்ப யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணிடுறீங்க. பண்ணதுக்கு அப்புறம் வீக்லி ஒரு 2 வீடியோவாவது நீங்க அப்லோட் பண்ணி ஆகணும். மெயின் கான்செப்ட் என்னன்னா ஒரு இப்போ நீங்க ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா மாசத்துக்கு ஒரு வீடியோ போடுறீங்க அப்படின்னா தரமான வீடியோவா மாசத்துக்கு நீங்க ஒரு வீடியோ போட்டீங்கன்னா நிறைய பேர் உங்க வீடியோவுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் ஏறும், உங்களோட கண்டென்ட்டை பாக்குறதுக்குன்னே நிறைய பேர் இருப்பாங்க. அப்ப உங்களோட வாட்சிங் ஹவர்ஸ் ஏறும், வியூஸ் ஏறும். அதனால உங்களுக்கு இன்கம் ஒரு ரெவன்யூ கிடைக்கும். இது இல்லாம ஒரு நல்ல நீங்க வீலாக்கிங் பண்றீங்க, ஒரு ப்ராடக்டை வந்து நல்லா டெவலப் பண்ணி பேசுறீங்க அப்படிங்கிற பட்சத்துல ஒரு கம்பெனிக்காரங்க அவங்களோட பிராண்டை ப்ரொமோட் பண்றதுக்காக உங்களை இன்வைட் பண்றதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நீங்க ஒரு வீலாக் சேனல் பண்றீங்க அப்படிங்கிற பட்சத்துல மெயின் கான்செப்ட் உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் நிறைய இருக்கணும். நீங்க போடுற வீடியோஸ் நல்ல தரமான வீடியோவா HD குவாலிட்டியில ரெகுலர் வீடியோவா இருக்கணும். இதுதான் உங்களோட மைண்ட் செட். இப்போ YouTube சேனல் சம்பந்தமான வேற எதுவும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க, நான் பார்த்துட்டு சொல்றேன். கண்டிப்பா YouTube சேனல் மூலமா சம்பாதிக்க முடியும். ரெண்டு விதமா. ஒன்னு, நல்ல வீடியோஸ் போட்டு சப்ஸ்கிரைபர் நிறைய வச்சிருந்தீங்க அப்படின்னா YouTube ரெவன்யூ மூலமா சம்பாதிக்கலாம். இன்னொன்னு, ப்ரொமோட் பண்றது மூலமா ஏர்னிங் பண்ண முடியும். அந்த பிராண்ட் யாரோ அவங்க கிட்ட இருந்து நம்ம ஒரு இன்கம் வாங்க முடியும். நம்மளோட YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஏதும் யூடியூப்ல டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணுங்க, நான் சொல்றேன்.